ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேயர் பெற்ற அற்புத வரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அனுமன் சிறுவனாக இருந்த பொழுது சூரியனை பழம்னு நினச்சி அதை சாப்பிடணுங்கிறதுக்காக பூமியிலேருந்து வேகமாக வானத்துக்கு பறந்து போனார். அதே நேரத்தில் சூரியனை பிடிக்க ராகுவும் வந்துட்டு இருந்தாராம். அனுமன் திடீர்னு பறந்து வர்றதை பார்த்து பயந்து போன ராகு பகவான் தேவர்களின் தலைவனான இந்திரன் கிட்ட போய் உதவி கேட்டார். உடனே இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அனுமனை தாடையில் அடிச்சிட்டாரு. தாடை ஒடுங்கிடுச்சு. தாடை அப்படின்னா கன்னம், தாடைனா அணுன்னு பொருள், மண் அப்படின்னா ஒடுங்கியது, அனுமன் அப்படின்னா தாடை ஒடுங்க பெற்றவன் அப்படின்னு பொருள். தனது மகனை இந்திரன் தாக்கியதை பார்த்த வாயு பகவானுக்கு கோபம் வந்து அவனை ம அனுமனை வந்து தன்னுடைய மடியில் படுக்க வச்சுட்டு தன்னுடைய இயக்கத்தை நிறுத்திட்டாரு. காற்று இல்லாததால் எல்லா ஜீவராசிகளும் துன்பப்பட்டன. இதை பார்த்த சூரிய பகவான் தனது ஒளியிலிருந்து நூறில் ஒரு பங்கை ஆஞ்சநேயருக்கு அருளினார். மேலும் அனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து கல்வியில் சிறந்தவனாக ஆக்குவேன் அப்படின்னு சொன்னார். வருணன் காற்றாலோ நீராலோ அவருக்கு மரணம் ஏற்படாது அப்படின்னு சொன்னார். யமதர்மன் யம தண்டத்திலிருந்தும் நோய்களினாலும் அனுமன் பாதிக்கப்பட மாட்டான் என்று வரமளித்தார். குபேரன் அனுமன் யுத்தத்தில் சோர்வே அடைய மாட்டான் என்று வரமளித்தார். சிவபெருமான் தனது அஸ்திரங்களினாலோ தனது கரங்களினாலோ மரணம் ஏற்படாது என்றார். விஸ்வகர்மா தன்னால் இதுவரை செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ இனிமேல் நான் செய்ய போகும் ஆயுதங்களினாலோ ஆஞ்சநேயர் பாதிக்கப்பட மாட்டார் அப்படின்னு வரம் கொடுத்தார். பிரம்மதேவர் ஆஞ்சநேயர் என்றென்றும் சிரஞ்சீவியாக இருப்பார் என்றும் பிராமணர்களால் சாபம் அளிக்கப்பட மாட்டார் என்றும் அருளினார். மேலும் அனுமன் தான் விரும்பிய வடிவம் எடுக்கவும் ஒருவரிடத்திலும் பயமோ யுத்தத்தில் தோல்வியோ அடைய மாட்டார், நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் அவரால் செல்ல முடியும் என்றும் வரமளித்தார். இந்த வரங்களினால் திருப்தி அடைந்த வாயு பகவான் தனது இயக்கத்தை தொடங்கினார். ஆகையால் ஆஞ்சநேயர் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆஞ்சநேயரை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.